ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க, கால் பண்ணுங்க, சொல்லுங்க.
சார், வாங்க சார். நாங்கள் ஃபேஸ்புக்கு ஃபாலோ பண்ணியிருந்தோம் டிரைவர் சார்.
சரி சரி
காஞ்சிபுரம் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். நான் ஒரு ரீசனாக வந்து நம்ம குரூப்பில் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி 20 நம்ம குரூப்பில் தான் போட்டு தான் அட்டன் பண்ணேன் நான்.
சரி சரி சரி
இதில் என்னன்னா படி கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு கொஞ்சம் கம்மியாக போடுற போல வண்டி ஓனரு.
சரி
இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு சென்னையிலேருந்து வாடகை வந்து ஒரு 35 சாரி 25 23 கிட்ட போகுது.
சரி.
கலெக்ஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 115 பைசா சொன்னாங்க.
ம்
ஒரு 3700 ரூபா 3800 கிட்ட வரணும்.
ம் ம்
ஆனால் இவன் என்ன பண்ணுறான், ரொம்ப கம்மியாக போடுறாப்புல.
சரி.
அதாவது சரி, நம்ம குரூப்பில் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஓட்டிருந்த சீனியர் டிரைவர் இருப்பாங்கல்ல, அந்த லைனை ஓட்டி தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி.
அவங்க கிட்ட கொஞ்சம் விசாரிச்சா தெரியல அந்த ரூட்டுக்கு என்ன படியான்ட்டு. போன வாரத்தில் வந்து ஹைதராபாத் டு மும்பை லோடு எடுத்தாங்க.
ஆ
770 கிலோமீட்டர் 760 கிலோமீட்டர் வருது.
ஆ
ஒரு 3800 ரூபா படி போடுறாப்புல.
சரி.
அது படி ரொம்ப கம்மியா இருக்குண்ணா, நம்ம குரூப்ல கொஞ்சம் போட்டு விடுங்க. ஏன்னா கொஞ்சம் இது
இல்ல இல்ல, இது குரூப்ல போடுறது, இது குரூப்ல போடுறது கிடையாது. குரூப்ல போட முடியாது. அது அந்த அந்த மாதிரி குரூப் கிடையாது. நீங்க அந்த மாதிரி ஒண்ணு ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, அது கட்டுப்படி ஆகலைன்னா அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நம்ம குரூப்ல போட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்ல வரலண்ணா. இப்ப நம்ம சீனியர் டிரைவரா இருப்பாங்கல்ல, இல்லப்பா இந்த வண்டிக்கு இவ்வளவுதான் வாடகை.
நீங்க சொல்றது கரெக்ட் தான், எனக்கு புரியுது. அந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ற மாதிரியோ அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் பண்ற மாதிரியான குரூப் கிடையாது. ஒன்லி இன்ஃபார்ம் மட்டும் பண்ணுவோம். அது உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா பயன்படுத்திக்கங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க, சரிங்களா? அதை போட்டு ஆர்குமெண்ட் பண்ற மாதிரியே போட்டு மத்த குரூப் மாதிரி அதுல வந்து வாக்குவாதம் பண்ற மாதிரியோ ஆர்குமெண்ட் பண்ற மாதிரியோ இல்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ற மாதிரியோ நம்ம அது பண்றது இல்லை. ஆமா, அதுக்குண்டான குரூப் கிடையாது அது.
இல்ல இல்ல, நாங்களும் உங்க குரூப்பில் தான் இருக்கோம், டீசெண்டா தான் மெயின்டைன் பண்றீங்க. இருந்தாலும் சரி.
அதுதான் டீசெண்டா மெயின்டைன் பண்ணா நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் தான் செய்யணும். இது நம்ம வந்து ஒரு பிசினஸ் மாதிரியும் பண்ணல,
புரியுது புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
புரியுதுங்களா? நம்ம ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணல, காசு எதிர்பார்த்து பண்ணல, காசு வாங்கிட்டு விளம்பரம் போடல, உங்ககிட்ட காசு வாங்கிட்டு தகவல் கொடுக்கல உங்களுக்கு.
புரியுது புரியுது.
அதனால நம்ம கிடைக்கிற தகவலை போடுறோம். அதை வந்து பயன்படுத்துறவங்க அதை கரெக்டா விசாரிச்சு அது என்னவோ அதை பார்த்து தான் யூஸ் பண்ணணும். அது நீங்க தான் பாத்துக்கணும். அதை
சரி ஓகேண்ணா.
நீங்க வேணா நாலு பேர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்கிட்ட பேசிட்டு இது பண்ணுங்க. ஏற்கனவே அங்க ஓட்டுற டிரைவர் எல்லாம் பார்த்துட்டு என்ன படி வாங்குறீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டுங்க. கட்டுப்படி ஆகலைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. வேற ஏதாவது வரும்போது பாருங்க நம்ம குரூப்ல.
இல்ல சார், சில ஓனர் இப்படிதான் இருக்கிறாங்க டிரைவர் சம்பளத்தை பண்றதுக்கோசமே.
அது தெரியும் சார், நீங்க சொல்றதே எல்லாம் நானும் அனுபவப்பட்ட ஆள் தான் சார். அதனாலதான் அதுக்கு
அது நம்ம சின்ன ஒரு கை கொஞ்சம் விட்டுட்டு ஒரு 10 ரூபா கடி கேட்டு தான் நம்ம இங்க இருந்து அவ்வளவு தொலைவு போயிட்டு வரோம்.
ம் ம்
அதுலயும் வந்து நீ திருட்டுறானா பண்ணீங்கன்னா எவ்வளவு பெரிய இந்த ஈத்தர புத்தியா இருப்பீங்க.
இருக்காங்க. இப்ப நீங்க ஏதாவது சங்கத்துல இருக்கீங்களா?
ரொம்ப தப்பு இல்ல.
யூனியன் சங்கத்துல இருக்கீங்களா?
இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் செயலாளர் தானே.
இருக்கீங்கல்ல, அந்த சங்கத்துக்கிட்ட சொல்லுங்க, ஏங்க இந்த கட்டுப்படி ஆகல, இந்த மாதிரி பண்றாங்க, இந்த மாதிரி செய்யறாங்க, அவங்ககிட்ட ஓனர்கிட்ட பேசுங்க, இந்த கட்டுப்படி ஆகாது டிரைவருக்கு அப்படிங்கறத அவருக்கு அவர் மூலமா பேச சொல்லுங்க.
ம் ம். ஓகே.
சரிங்களா? அவங்க தான் தட்டி கேட்க முடியும். சங்கத்துல உள்ள ஆளுங்க தான் தட்டி கேட்க முடியும். அதுக்குண்டான அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்கு கேட்கறது.
ம். சரி, ஓகே ஐயா.
அதனால அந்த சங்கத்து மூலமா இது பண்ணாங்க. அப்படி அந்த சங்கம் கேட்கலனாக்கா வேற சங்கத்துக்கு மாறுங்க. அவரெல்லாம் பாத்தீங்கன்னா
இல்ல ஐயா, எல்லாமே வந்து போடுறாங்க தான்.
ஆ
ஒரு சங்கம், ஒரு சும்மா ஒரு ஜென்ரலா சொல்றேன், ஒரு சங்கம்னா நம்ம கவர்மெண்ட் எதனா அங்கீகாரம் கொடுத்து அது ப்ராப்பரா பண்ணணும். இவ சில பேர் என்ன பண்றாங்க, சங்கம் ஒண்ணு ஆரம்பிச்சிடறாங்க, துட்டு சேர்ந்து அதோட சண்டை போட்டு பிசின்னு ஓடிடுறாங்க.
ம் ஆ
சண்டை போனா அதை போனான்றாங்க.
ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு சங்கம் ஆனா நம்ம கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் கொடுக்கணும். நீங்க இந்த குரூப்பை ரன் பண்ணுங்க, எதனா வந்தா நீங்க இப்ப பண்ணுங்கன்ட்டு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்கணும்.
சரி.
சும்மா 100 ரூபாய் 100 ரூபாய் 200 ரூபாய் சேர்த்துக்கணும், அதுலயே நம்ம சங்கம் ஆரம்பிச்சிட்டோம், மாசம் சந்தா பணம் 200 ரூபாய் கொடுங்க 100 ரூபாய் கொடுன்றாங்க. ஒரு 100 பேர் போட்டா என்ன பண்றாங்க, நம்ம செயலாளரோ இல்ல மாவட்ட செயலாளரோ தூக்கி அதோட போயிடுறாங்க போல.
ம் ம்
என்ன சார் சந்தா பணம் கட்டணும், ஏன்பா நாங்களே அதை பத்தி தேடி இருப்போன்றாங்க.
ம் ம்.
அங்கீகாரம் கொடுத்து சங்கம் வரும் தான் பார்த்தாங்கன்னா ஒண்ணுமா வரமாட்டேங்குது சார். இருக்கிறதுல டீசெண்டா நீங்க மட்டும் தான் மெயின்டைன் பண்றீங்க. நீங்க கொஞ்சம் கவர்மெண்ட் மூலியமா அங்கீகாரம் பண்ணா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாது சார். சொல்யூஷன் தீர்வு இருக்குது. அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு வருமானம் எதிர்பார்க்கறீங்க, அந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கல, ஆனா அந்த வருமானத்தை என்னால கொடுக்க முடியும்.
புரியுது புரியுது புரியுது. ஆமா
இது எப்படி பண்ண முடியும்? என்னால உதவி பண்ண முடியும். எப்படி நான் உங்களுக்கு டிரைவர் வேலை வேணும்னு கேக்குறீங்க, நான் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்கு வந்து உதவி பண்றேன்.
ஆமா ஆமா,
அதே மாதிரி உங்களுக்கு தேவையானதை நான் என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ண முடியும்.
கண்டிப்பா ஐயா.
பணமாவோ இல்ல வந்து ஸ்கூல் குழந்தைங்க படிக்கிறாங்க, ஸ்கூல் கட்ட முடியல அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு முயற்சி எடுப்பேன், அது உதவி பண்ணுவேன். ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க, உங்ககிட்ட பணம் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கு, ஃபேமிலியில யாராவது ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்கு, காசு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கும் நம்மளால உதவி பண்ண முடியும். சரிங்களா?
ஆள் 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 குரூப் வந்து நானும் தான் ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறேன்.
அதுதான், அது வந்து நான்
எல்லாருமே வந்து துட்டு தான் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டாங்க.
அதான் பிரச்சனை கேட்டாலும் சால்வ் ஆகாது, பிரச்சனை சால்வ் ஆகாது. அதை சொன்ன
ஆனா துட்டுக்கு தான் சால்வ் ஆயிடுது
அதனால உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை என்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டேன் நான். இப்ப வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வாரம் 10 நாள் ஆகும். என்ன கொஞ்சம் இழுத்து அடிச்சாங்கன்னா அதிகபட்சம் ஒரு மாசம் ஆகும்.
Okay okay
சரியா? அது இன்னொரு இந்த மாசம் கம்ப்ளீட் ஆயிடும். ஆனதுக்கப்புறம் நான் குரூப்ல தெரியப்படுத்துறேன்.
okay okay
தெரியப்படுத்தும் போது நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த இதுல join பண்ணீங்கன்னா
okay okay இருக்கு நம்ம யூடியூப், பேஸ்புக், டெலிகிராம் எல்லா குரூப்லயும் இருக்கு.
ஆமா, அதனால நமக்கு ஒரு டிரைவருக்கு ஒரு பிரச்சனைன்னு நம்மளால போக முடியாது, நம்மளால இதுக்கு தீர்வு காண முடியாது. ஆனா உதவி மட்டும் என்னால பண்ண முடியாது, கேரண்டியா நான் சொல்றேன். சரிங்களா?
கண்டிப்பா சரி, ஓகே ஐயா.
அது வேணா பண்ண. ஓகே ஓகே ஓகே, நான் குரூப்ல சொல்றேன், பாத்துங்க.
ம்.
ஓகேங்களா?
ஆ ஓகே ஐயா.